Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற எல்லா சென்டென்ஸுமே வந்து ஃப்ரீக்வெண்ட்லி நம்ம டெய்லி பேசிஸில் ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸ் தான். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், பஸ் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு பஸ் ஆகயி கியா, பஸ் ஆகயி கியா. ஸோ வந்துருச்சா அப்படின்றதுக்கு வந்து ஆகயி கியா இல்லை கியா ஆகயி அப்படின்றதும் கேட்கலாம். ஆகயி கியா, கியா ஆகயி. ஸோ ஆகயி அப்படின்றது வந்து வந்து விட்டதா அப்படின்றத குறிக்குது. பஸ் அப்படின்றது பெண் பாலுன்றதுனால தான் இங்கே ஆகயின்றது வருது. வேறு ஏதாவது ஒரு ஆண் பாலை குறிக்கிற சொல்லாக இருந்ததுன்னா வந்து ஆகையா கியா அப்படின்றது வரும். இப்போ இந்த சென்டென்ஸை வந்து நம்ம வந்து பஸ்க்கு மட்டும் சொல்ல வேண்டாம். ட்ரெயின் வந்துருச்சா, கார் வந்துருச்சா அந்த மாதிரி சொல்லி கேட்கறதுக்கும் வந்து பஸ்க்கு பதிலாக வந்து ட்ரெயின், கார் இதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணி பேசலாம். ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வாகனங்கள் எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து பெண் பாலாக கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால இது எல்லாத்துக்குமே ஆகை தான் வரும். அவள் வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு, இல்லை பிரியா வந்துட்டாளா அந்த மாதிரி சொல்லி கேட்கறதுக்கும் சொல்லலாம். ஸோ பிரியா ஆகை கியா, ஸோ ஓ ஆகை கியா அப்படின்னா அவள் வந்துட்டாளா அப்படின்றது அர்த்தம். இதுவே அவன் வந்துட்டானா, அவர் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஓ ஆகையா கியா. ஸோ அவன், அவர் இதெல்லாம் ஆண் பாலுன்றதுனால ஓ ஆகையா கியா அப்படின்றத கேட்போம். ஸோ இது வந்துருச்சா, வந்துட்டாங்களா அந்த மாதிரி எது கேட்கணும்னாலும் வந்து வந்துட்டாங்களான்னு ரெஸ்பெக்டோட கேட்கும்பொழுது ஆகையே கியா அப்படின்றத கேட்போம். ஸோ யாரோ இல்லை ஏதோ ஒரு பொருளோ ஏதோ ஒரு வாகனமோ அதை நம்ம ஃபஸ்ட்டில் சேர்த்துட்டு ஆகையி இல்லை ஆகையா கியா அப்படின்னா வந்து வந்துருச்சா, வந்துட்டாங்களா அப்படின்ற அர்த்தத்தில் குறிக்கும். ஸோ பஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்க சொல்கிறதுக்கு பஸ் ஆகயி, பஸ் ஆகயி, ட்ரெயின் ஆகயி அந்த மாதிரி. ஓ ஆகையா அப்படின்னா அவர் வந்து விட்டார் அப்படின்றது அர்த்தம். ஸோ இதே போல தான் முன்னாடி பார்த்த மாதிரி தான். கியான்னு வந்துருச்சுன்னா வந்து வந்துருச்சான்னு கொஷின் ரைஸ் பண்ணுறீங்க. ஆகயி ஆகையா அப்படின்னா ஆன்சர் வந்துடுச்சு அப்படின்றத சொல்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். பஸ் இன்னும் வரலை அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ பஸ் இப்போ வரைக்கும் வரலை, அதாவது இன்னும் வரலை அப்படின்னு சொல்கிறதுக்கு பஸ் அபித்தக், அபித்தக்னா இப்போ வரைக்கும், ஆகயி நகி ஆகயி ஹே அப்படின்னா வந்து இன்னும் வரவில்லை அப்படின்றது அர்த்தம். ஆகையினா வந்துருச்சு, நகி ஆகையினா வரலை அப்படின்றது அர்த்தம். ஸோ பஸ் அபித்தக் நகி ஆகயி. அவர் இன்னும் வரலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ அபித்தக் நகி ஆகையா, அவர் அப்படின்றது ஆண்பால்ன்றதுனால நகி ஆகையா அப்படின்றத சொல்லணும். அடுத்து பாருங்கள், பஸ் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ பஸ் ஆனே கேலியே அப்படின்னா பஸ் வருவதற்கு. இங்கே வந்து ஒரு மிஸ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. ஆனே கேலியே. குச் சமை அவுர் லகேகா, இன்னும் அப்படின்னா வந்து இன்னும் மேலும் அப்படின்னா வந்து அவுர் அப்படின்றது சொல்லுவோம். குச் சமை அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம், குச் அப்படின்னா வந்து ஸோ கொஞ்சம், சமை அப்படின்னா வந்து நேரம். ஸோ குச் சமை அவுர் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம், லகேகா அப்படின்னா எடுக்கும், இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஆகும் அப்படின்றது அர்த்தத்தில் ஆகும், எடுக்கும், இது எல்லாத்துக்குமே லகேகா அப்படின்றத சொல்லுவோம். ஸோ பஸ் ஆனே கேலியே, பஸ் வருவதற்கு குச் சமை அவுர் லகேகா, இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். பஸ் வந்துச்சு ஆனால் அந்த ஸ்டாப்பில் நிற்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ பஸ் வந்துச்சு, பஸ் ஆகை ஹே, பஸ் வந்துச்சு அப்படின்னா முன்னாடி பார்த்தோம், பஸ் ஆகை ஹே. ஆனா லேக்கின் இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏ பஸ் ஸ்டாப் பர் நஹி ருக்கே. ஏ பஸ் ஸ்டாப் பர் அப்படின்னா இந்த பஸ் ஸ்டாப்பில், நஹி அப்படின்னா வந்து இல்லை அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் ஃபார்மில், நஹி ருக்கே அப்படின்னா நிற்கவில்லை அப்படின்றது அர்த்தம். ஸோ பஸ் அப்படின்றது வந்து பெண்பால்ன்றதுனால நஹி ருக்கி அப்படின்றதும் சொல்லலாம். நஹி ருக்கே அப்படின்றது வந்து அவர் இங்கே நிற்கலை, ரெஸ்பெக்டோட சொல்லும்போது வந்து நம்ம சொல்லுவோம் ருக்கே, அந்த ஏ சவுண்டு ருக்கி அப்படின்றத வந்து நம்ம இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ருக்கோ அப்படின்னா நிறுத்து, நில்லு அப்படின்றது அர்த்தம். ஸோ பஸ் நிற்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு பஸ் ஸ்டாப், இ ப ஏ பஸ் ஸ்டாப்பர் அப்படின்னா இந்த பஸ் ஸ்டாப்பர், பஸ் நஹி ருக்கி, பஸ் நிற்கவில்லை. பஸ் வருதா இல்லையான்னு இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ தோடி தேர் அவுர் இந்தசார் கர்கே, தோடி தேர் அப்படின்னா வந்து கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படின்னா வந்து தோடி தேர் அவுர். ஸோ குச் சமை அவுர் அப்படின்றதும் சொல்லலாம். தோடி தேர் அவுர் இல்லை குச் சமை அவுர் அப்படின்றது ரெண்டுத்துல எது வேணாலும் சொல்லலாம். இந்தசார் அப்படின்றது வந்து காத்திருக்கிறது. ஸோ இந்தசார் கரோ அப்படின்னா வெயிட் பண்ணு, இந்தசார் கர்கே வெயிட் பண்ணி, தேக்தே ஹேன் பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பஸ் வருதா இல்லையான்னு இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பஸ் வருகிறதா இல்லையா என்று இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்று இந்த ஃபார்ம் வந்ததுனாலே வந்து என்றுக்கு அடுத்தது இருக்கிறதா நம்ம ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டில் சொல்லுவோம். ஸோ அதனால தான் இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். தோடி தேர் அவுர் இல்லை குச் சமை அவுர் இந்தசார் கர்கே தேக்தே ஹேன், இந்தசார் கர்கே தேக்தே ஹேன் அப்படின்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். கி என்று அப்படின்றதுக்கு கி. ஸோ பஸ் வருதா இல்லையா அப்படின்றத நம்ம எப்படி சொல்லுவோம்? பஸ் ஆ ரஹி ஹே யா நஹி. பஸ் ஆ ரஹி ஹே அப்படின்னா பஸ் வருகிறது, யா அப்படின்னா வந்து அல்லது, நஹி அப்படின்னா இல்லை. ஸோ பஸ் வருதா இல்லையா, பஸ் ஆ ரஹி ஹே யா நஹி. ஸோ தோடி தேர் அவுர் இந்தசார் கர்கே தேக்தே ஹேன் கி பஸ் ஆ ரஹி ஹே யா நஹி. இன்னும் அவர் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே அப்படின்னா எனக்கு, அபிபி அப்படின்னா இன்னும் அப்படின்றது அர்த்தம். அபி அப்படின்னா இப்போவும். ஸோ அபிபி அப்படின்றது வந்து இப்போவும் அப்படின்ற அந்த ஸ்ட்ரெஸ் ஊம் சவுண்டுக்கு. உஸ்பர் அப்படின்னா அவர் மேலே, சந்தேகே அப்படின்னா வந்து சந்தேகமாக இருக்குது, சந்தேகு தமிழில் சந்தேகம், ஹிந்தியில் சந்தேகு இருக்குது அப்படின்னா ஹே. ஸோ இப்போ நம்ம தமிழ்லேயும் ஹிந்திலையும் ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்கா இந்த வார்த்தை சந்தேகம், சந்தேக. இந்த மாதிரி நம்ம சேனலில் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். சிமிலராக இருக்கிற ஹிந்திலையும் தமிழ்லேயும் ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்கக்கூடிய வார்த்தைகள். அந்த வீடியோஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் பிகினராக இருக்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு கோ த்ரூ பண்ணிங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், நிறைய வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ அந்த வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அவங்க திடீர்னு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர்கள் அப்படின்னா வே, அச்சானக் அப்படின்னா திடீர்னு, சலேகயி அப்படின்னா வந்து போயிட்டாங்க அப்படின்றது அர்த்தம். நிக்கல் கயி அப்படின்னா கிளம்பிட்டாங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ சலேகயி அப்படின்னா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம், நிக்கல் கயின்னு சொல்லலாம். கிளம்பு அப்படின்னா வந்து நிக்கலோ அப்படின்னு சொல்லுவோம், நிக்கல் கயி அப்படின்றதும் சொல்லிட்டாங்க சொல்லலாம். ஸோ நிக்கல் கயே அவர்கள் ப்ளூரல் ஃபார்ம், அதனால தான் நிக்கல் கயே சலே கயே அப்படின்றத சொல்கிறோம். அவன் திடீர்னு கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஓ அச்சானக் சல கயா, ஓ அச்சானக் சல கயா. ஏன் அவங்க திடீர்னு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு கொஷின் வேர்டு தெரியும் ஹிந்தியில் கியோன். ஸோ வே அச்சானக் அவங்க அப்படின்னா வே, அச்சானக் அப்படின்னா திடீர்னு ஏன் கிளம்பிட்டாங்க, கியோன் சலே கயே, கியோன் சலே கயே. இப்போல்லாம் அவன் யாரோ மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் மாதிரி, அதாவது வேறு மாதிரி யாரோ ஒருத்தர் மாதிரி மூணாவது மனுஷன் மாதிரி நடந்துக்கிறாங்க அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா இப்போல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஜ்கல், அவன் அப்படின்னா ஓ, கிசிக்கி தரஃப் அப்படின்னா வந்து யாரோ ஒருவர் போல், வேறு ஒருவர் போல் அப்படின்றது அர்த்தம். கிசிக்கி தரஃப் அப்படின்னா வேறு வேறு யாரோ மாதிரி. ஸோ கிசிக்கி தரஃப் அப்படின்னா வேற ஒருத்தர் மாதிரி. விவஹார் கர் ரஹாஹே அப்படின்னா நடந்து கொள்கிறார், பிஹேவ் பண்ணுறார் அப்படின்றது அர்த்தம். விவஹார் கர் ரஹாஹே அப்படின்னா நடந்துக்கிறாரு, பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது அர்த்தம். ஸோ ஆஜ்கல் வே கிசிக்கி தரஃப் விவஹார் கர் ரஹே ஹே, கர் ரஹா ஹே அவர் அப்படின்றதுனால கர் ரஹா ஹே. இதுவே பெண்ணை பற்றி பேசுனீங்க அப்படின்னா கர் ரஹி ஹே அப்படின்றத சொல்லுவீங்க. ஓ இதுதான் காரணமா, இப்போ தான் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்கிறதுக்கு கியா இஹி காரன் ஹே. ஸோ இதுதான் காரணமாக கொஷின் ரைஸ் பண்ணுறோம். ஸோ காரணம் அப்படின்னா வந்து காரண் ஹே அப்படின்றது வரும், காரணமாக, அதனால தான் வந்து கியா வருது. எஹி அப்படின்னா இதுதான், ஏ அப்படின்னா இது, எஹி அப்படின்னா இதுதான், காரண் தமிழில் காரணம், ஹிந்தியில் காரண். ஸோ இதுதான் காரணமா, கியா எஹி காரண் ஹே. இப்போ தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அபிபி. முஜே அப்படின்னா எனக்கு, சமஜ் ஆகையா புரிந்து, புரியுது, புரிய வருது அப்படின்றது அர்த்தம். சமஜ் ஆகையா. இப்போ யார் உங்களை கூப்பிட்டது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு அபி தும்ஹேன் கிஸ்னே புலாயா. இப்போ அப்படின்னா அபி, தும்ஹேன் அப்படின்னா உங்களை, யார் கூப்பிட்டது, கிஸ்னே புலாயா. ஸோ புலாவோ அப்படின்னா கூப்பிடு, கூப்பிட்டதுன்னு பாஸ்ட் டென்ஸில் கேட்குறோம். ஸோ கிஸ்னே புலாயா, உங்ககிட்ட யார் இதை சொன்னது. ஸோ இது அப்படின்னா வந்து ஏ, தும்சே அப்படின்னா வந்து உங்ககிட்ட, ஆப்சே அப்படின்னாலும் உங்ககிட்ட, ஆப்கே பாஸ் தும்கே பாஸ் அப்படின்றதும் சொல்லலாம். தும்ஹாரே பாஸ் இல்லை ஆப்கே பாஸ். ஸோ சே தும்சே இல்லை ஆப்சே, இல்லை தும்கே தும்ஹாரே பாஸ் இல்லை ஆப்கே பாஸ், ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ ஏ தும்சே கிஸ்னே யார், கஹா அப்படின்னா சொன்னது அப்படின்றது அர்த்தம். அவரை ஏன் திட்டுறீங்க? தும் நீங்கள் அப்படின்னா தும், உசே அவரை, கியோன் அப்படின்னா ஏன், டான்ட் ரஹேஹோ அப்படின்னா திட்டுறீங்க. ஸோ டான்டோ அப்படின்னா திட்டு, டான்ட் ரஹேஹோ அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ தும் உசே கியோன் டான்ட் ரஹேஹோ. அடுத்தது பாருங்கள், அவர் ஏன் உங்களை திட்டினாரு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு அவர் அப்படின்னா உஸ்னே, தும்ஹேன் அப்படின்னா உங்களை, கியோன் டான்டா ஏன் திட்டினார், கியோன் டான்டா. ஸோ லேட்டாக போனால் அம்மா என்னை திட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ லேட்டாக போனால் அம்மா திட்டுவாங்க, போனால் தான் திட்டுவாங்க, அதை நம்ம சொல்கிறதுக்கு. So if condition, if I go late. So if condition அப்படின்னாலே அகர் தோ வரும். ஸோ அகர் மே தேர் சே ஆவுங்கா. ஸோ லேட்டாக போ அப்படின்னா ஜாவோ வரும். ஸோ சாரி, இங்கே வந்து அகர் மே தேர் சே ஜாவுங்கா. ஸோ அகர் மே அப்படின்னா நான், தேர் சே அப்படின்னா தாமதமாக, ஜாவுங்கா அப்படின்னா போவேன். ஸோ லேட்டாக போனால் அகர் மே தேர் சே ஜாவுங்கா தோ மா அப்படின்னா அம்மா, முஜே தான் தேங்கே அப்படின்னா திட்டுவாங்க. ஸோ தான் தேங்கி அப்படின்னா வந்து அம்மா பெண்பாலை சொல்கிறோம், அதனால தான் வந்து டான்டோ அப்படின்ற வேர்பு கூட வந்து ஏங்கி சவுண்டு வருது. தான் தேங்கி அப்படின்னா திட்டுவார்கள் அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ பார்த்தா நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸுமே வந்து வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.